வட்டத்தின் மேலே உள்ள புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடு வரைதல். இப்போ நம்ம இந்த கணக்கில் மூணு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்து வட்டத்தின் மேல் P என்ற புள்ளியை குறித்து அப்புள்ளி வழியே தொடுகோடு வரைக. இன்னொன்று பயிற்சி கணக்கு, P மையமாக கொண்ட மூணு புள்ளி நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்திற்கு R என்ற புள்ளியில் தொடுகோடு வரைக. இங்கே மையப்புள்ளியை Pன்னு சொல்லியிருக்காங்க, வட்டத்தின் மேல் தொடுகோடு தொட்டு செல்லும் புள்ளியை ஆர்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாவது கணக்கில். முதல் கணக்கில் வட்டத்தின் மையத்தை ஓன்னு எடுத்துக்கிடுங்க. வட்டத்துக்கு மேலே பிங்கிற புள்ளியை குறித்து அதை நமக்கு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கு பார்ப்போம். மூணு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரையணும். அதிலிருந்து வட்டத்தின் மேல் P என்ற புள்ளியை குறித்து தொடுகோடு வரையணும். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே மூணு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம், அதனால் என்ன செய்யும், காம்பஸை ஸ்கேல் மேலே எடுத்து மூணு சென்டிமீட்டரில் வச்சுக்கிடுறோம். இப்போது இந்த தூரத்திலிருந்து மூணு சென்டிமீட்டர் நீளம் அளந்து எடுத்தாச்சு. இப்போது மூணு சென்டிமீட்டர் தூரத்தில் காம்பஸ் பாருங்கள், இது மாதிரி எடுத்துட்டு இந்த மையப்புள்ளி வச்சு இப்போ ஒரு வட்டம் வரைகிறோம். இந்த வட்டத்தை வரைஞ்ச பிறகு வட்டப்பரிதியின் மேல் P என்ற புள்ளியை குறிக்கணும். அதாவது வட்டத்துடைய அவுட்ரு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்டில் பிங்கிற புள்ளியை குறிக்க போகிறோம். அந்த பிங்கிற புள்ளியை நீங்கள் வட்டத்தில் எங்கே வேணாலும் குறிக்கலாம். நம்ம இங்கே இங்கே எதில் வேணாலும் குறிக்கலாம். அந்த பிங்கிற புள்ளிக்கு மையத்திலிருந்து ஒரு தொடுகோடு வரைய போகிறோம். வட்ட மையத்திலிருந்து ஒரு தொடுகோடு வரைகிறோம். P என்ற புள்ளியை குறித்து காம்பஸை வச்சு ஒரு தொடுகோடு வரைய போகிறோம்.
இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிட்டோம் ஸ்கேலை வச்சு. அடுத்து இந்த புள்ளி வழியாக ஒரு தொடுகோடு வர கோடு வரையணும். இங்கே வட்ட மையத்திலிருந்து ஒரு கோடு வரைஞ்சிட்டோம் இந்த பிங்கிற புள்ளிக்கு. இப்போ இந்த பிங்கிற புள்ளியில் நம்ம ஒரு தொடுகோடு வரையணும். அந்த தொடுகோடு என்ன செய்யணும்னா இந்த புள்ளியை தொட்டுட்டு போகும். அதுக்கு காம்பஸை வட்ட பரிதியின் மேலே பிங்கிற புள்ளியில் வச்சுட்டு ஏதாவது ஒரு நீளம் எடுத்துக்கணும். பாதிக்கு மேலே ஒரு நீளத்தை எடுத்து கரெக்டாக அந்த காம்பஸை சி சிறுசாக்கிட்டு இப்போ ஒரு வில்லு வரைய போகிறோம். பாதிக்கு மேலே எடுத்து ஒரு வில்லு வரைகிறோம். இந்த வில்லை வரைஞ்சிட்டு இந்த வரைக்கும் இழுத்து விட்டுருக்குதுங்க. இந்த அளவை மாற்றக்கூடாது. அடுத்து நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இந்த அளவை மாற்றாமல் இந்த வில்லு எங்கேருந்து வரைஞ்சோமோ ரெண்டாவது அந்த வில்லு இந்த ஓக்கும் பிக்கும் இடையில எந்த இடத்துல ஆரம்பிச்சோ அதில் காம்பஸை வச்சுட்டு அந்த வில்லு மேலே இன்னொரு வில்லு வரைகிறோம். இப்போ மறுபடியும் காம்பஸை எடுத்து அந்த ரெண்டாவது வரைஞ்ச வில்லு மேலே வச்சுட்டு படத்தை நல்லா கவனிங்க. இதில் வச்சுட்டு மறுபடியும் ஒரு வில்லு வரைகிறோம். அந்த வில்லு வந்து நமக்கு இந்த முதல்ல வரைஞ்ச வில்லை வெட்டிட்டு போகணும். வெட்டுற மாதிரி வில்லு வரையணும். முதல்ல வரைஞ்ச வில்லை வெட்டுற மாதிரி காம்பஸை மாற்றி வச்சு நம்ம வில்லு வரைய போகிறோம். இப்படி வரையும் போது நம்ம முதல்ல அந்த முதல்ல வரைஞ்ச வில்லை நீளமாக எடுக்கலை, அதனால் ஒன்றும் மறுபடி அதே நீளத்தை பிங்கிற புள்ளியில் வச்சு இன்னும் கொஞ்சம் நீளமாக நீட்டி விட்டுட்டா அந்த வில்லு தெரிஞ்சிடும். இப்போ இங்கே வச்சு இந்த முதல் வில்லை மறுபடியும் வரைய போகிறோம். அதே அளவில் தான் நம்ம காம்பஸ் இருக்குது. காம்பஸை மடக்கலை. காம்பஸை மடக்கியிருந்தாலும் அந்த புள்ளி நீளத்துக்குள்ள எழுதி வச்சுட்டு நம்ம இந்த ஒரு வில்லு வரைஞ்சிட்டோம். இப்போ காம்பஸை எடுத்து இந்த பச்சை கோட்டுக்கு மேலே நம்ம வெட்டியிருக்கக்கூடிய ரெண்டு புள்ளிகளை வச்சு மேலே ஒரு வில்லு வெட்டுறோம். இந்த புள்ளியில் வச்சு மேலே ஒரு வில்லு வெட்டுறோம்.
மேலே வச்சு ஒரு வில்லு வெட்டுறோம். அதே மாதிரி காம்பஸை அடுத்து இந்த வில்லு மேலே வச்சுட்டு முதல்ல வெட்டின வில்லை வெட்டுற மாதிரி இன்னொரு வில்லு வரைய போகிறோம். இப்போ இந்த ரெண்டு வில்லுகளும் வெட்டக்கூடிய இடத்துல இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு வில்லை வெட்டுறோம். இப்போ இந்த ரெண்டு வில்லும் சந்திக்கிற இடம், இந்த இடத்த மையமாக வச்சு பிங்கிற புள்ளியவும் கரெக்டாக இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சோன்னா பிங்கிற புள்ளியவும் கரெக்டாக இணைச்சி ஒரு கோடு வரைய போகிறோம். ஸ்கேலை அந்த புள்ளியில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஒரு கோடு வரைய போகிறோம். அது வட்டத்தை தொட்டுட்டு போகும். இதுதான் வட்டத்தின் மேல் உள்ள புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடு வரைதல். ரொம்ப ரொம்ப மிக மிக எளிமையான கணக்கு. கொடுத்துருக்கக்கூடிய என்ன பண்ணோம், கொடுத்துருக்கக்கூடிய ஆழத்தில் வட்டம் வரைஞ்சோம். இங்கேருந்து ஒரு புள்ளியை குறித்து கோடு வரைஞ்சோம். பாதிக்கு மேலே அளவெடுத்து பிங்கிற புள்ளியிலேருந்து இப்படி ஒரு அரை வட்டம் வரைஞ்சோம். அதுக்கு பிறகு அதே அளவெடுத்து இங்கே ஒரு வில்லு வெட்டினோம். அந்த எந்த வில்லு வெட்டின இடத்துலேருந்து மறுபடியும் இங்கே ஒரு வில்லு வெட்டினோம். அடுத்து இங்கேருந்து ஒரு வில்லு வெட்டினோம். இந்த புள்ளியிலேருந்து முதல் வில்லை வெட்டுற மாதிரி இன்னொரு வில்லு வெட்டினோம். இப்போ நமக்கு இந்த ரெண்டு வில்லு சந்திக்கிற இடத்துலேருந்து ஸ்கேலை வச்சு இந்த பிங்கிற புள்ளிக்கு ஒரு கோடு வரைகிறோம். இதுதான் நமக்கு தொடுகோடு கிடச்சிருச்சு. வட்டத்தின் மேல் உள்ள புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு வரையப்படும் தொடுகோடு இதுதான்.